தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரம் 41 வசனம் 13. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி. கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி. புதிய கிருபையோடு கர்த்தர் இன்றைக்கு எங்களை எழுந்திருக்க பண்ணுனீங்க, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் ஆண்டவரே, சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே, எங்களை பார்த்து ஆண்டவரே பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே எங்களுடைய வலது கையை பிடித்து நீங்க சொல்லுகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் எதை குறித்து பயந்து போயிருக்கிறார்களோ ஆண்டவரே, எதிராய் நடக்கிற சூழ்நிலையை பார்த்து ஆண்டவரே, கொந்தளிக்கிற கடலை பார்த்து ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகள் பயந்து போயிருப்பார்கள். ஆனால் கொந்தளிக்கிற தங்களுடைய வாழ்க்கை, கொந்தளித்து கொண்டிருக்கிற தங்களுடைய குடும்பம் ஆண்டவரே பயந்து போய் இருப்பார்கள். ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே துணை நிற்கிற தேவன் ஆண்டவரே அவர்களுக்கு நடுவிலே நீ துணை நிற்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பொழுது ஆண்டவரே அந்த காற்றும் ஆண்டவரே அந்த ஆண்டவரே கடலும் அமைதலாய் இருக்கும் ஆண்டவரே, அந்த குடும்பம் அமைதலாய் இருக்கும் ஆண்டவரே. எந்த ஒரு சூழ்நிலையை பார்த்து உம்முடைய பிள்ளைகள் பயப்படாதபடி ஆண்டவரே காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே நடக்கிற காரியங்களை குறித்தோ, நடக்காத காரியங்களை குறித்தோ, இனி நடக்க போகிற காரியங்களை குறித்தோ உம்முடைய பிள்ளைகள் கவலையோடு ஆண்டவரே பயந்து போய் இருப்பார்கள். ஆனால் ஆண்டவரே இன்றைக்கு அவர்களை நீர் பலப்படுத்தி ஆண்டவரே அவர்களுக்கு நீர் சகாயம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பயத்தை வெல்லுவதற்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல வந்து காத்திருந்து ஜெபித்து ஆண்டவரே வல்லமையினால் நிரப்பப்பட்டு ஆண்டவரே சீஷர்கள் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட பொழுது ஆண்டவரே அதற்கு பிறகு ஒரு நாளும் மனிதர்களுக்கு பயப்படல, சூழ்நிலைக்கு பயப்படலப்பா. அப்படியா உம்முடைய பிள்ளைகள் தேவ சமூகத்துல காத்திருந்து ஆண்டவரே வல்லமையினால் நிரப்பப்பட்டவர்களாய் ஆண்டவரே வாக்குத்தத்தத்தை முழு மனதோடு விசுவாசித்து ஆண்டவரே ஜெயிக்க உதவி செய்யுங்க. பயத்தை ஜெயிக்க உதவி செய்யுங்க. கர்த்தர் அப்படியே செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.